குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய இருமல், இதை சரி செய்யக்கூடிய ஒரு வீட்டு குறிப்பு பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய இருமல்ல ரெண்டு விஷயம் நம்ம வந்து பார்க்கலாம். ஏதாவது ஒரு சளி தொந்தரவு வந்து இருக்குது, அதனை தொடர்ந்து இந்த சளியை வெளியேற்றுறதுக்காக உடம்புல உண்டாகக்கூடிய ஒரு ரிஃப்ளெக்ஸ் தான் வந்து இருமல். ஸோ இந்த மாதிரி சளியோட இருமல் இருக்குது அப்படின்னா அது ஒரு வகை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சளி வெளியேறாமலே வந்து வெறும் வறட்டு இருமலாகவே வந்து இருக்கும், தொடர்ந்து இருமிக்கிட்டே வந்து இருப்பாங்க. ஸோ இது வந்து வறட்டு இருமல், இது அலர்ஜினால வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சளி வந்து நிறைய இருக்குது அப்படின்னா அதை வெளியேற்றுறதுக்காக இயல்பாகவே நமக்கு இருமல் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சளியை வந்து வெளியே துப்ப தெரியாது. ஸோ அதனால் வந்து அவங்களுடைய நுரையீரலில் இந்த சளி வந்து தேங்க ஆரம்பிக்கும். நாளடைவில் அந்த இருமலோட வீரியம் வந்து இன்னும் அதிகமாகவே வந்து இருக்கும். இது வந்து சளியை வெளியேற்றுறதுக்காக உடம்புல உண்டாகக்கூடிய ஒரு மாற்றம் தான். ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சளியே வந்து வெளியாகாமல் தொடர்ந்து வறண்ட ஒரு இருமல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு காரணம் அவங்களோட உடம்புல உண்டாகக்கூடிய அலர்ஜி தான். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களால் ஏதாவது ஒரு அலர்ஜி உண்டாகுது, இல்லை வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வெப்பநிலையில் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குது. ஸோ ஏசியில் வந்து டைரெக்டாக படுத்து தூங்குறாங்க, இல்லை வந்து ஒரு மழை வருது, அந்த மழை காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய ஒரு குளிர்ச்சியான ஒரு வெப்பநிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு மாற்றத்தை உண்டாக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வறட்டு இருமல் வந்து உருவாகும். நிறைய குழந்தைகளுக்கு வந்து வீசிங் மாதிரியான பிரச்சனை இருக்கும் பொழுதும் இருமல் அப்படிங்கிறது ஒரு அறிகுறியாக மட்டுமே வந்து தெரியும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க நைட்டில் வந்து தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்காங்க குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நுரையீரல் பகுதிகளில் வந்து ஆஸ்துமா மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில குழந்தைங்களுக்கு அவங்க சாப்பிடக்கூடிய பழங்கள்னால வந்து அலர்ஜி வரலாம். அவங்க ரொம்ப வந்து நீர்த்துவமான பழங்களை வந்து சாப்பிட்றாங்க, அதே மாதிரி வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய திராட்சை, ஆரஞ்செல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதனால் அவங்களுக்கு அலர்ஜி உண்டாகி தொடர்ந்து வந்து இருமல் வரலாம். இது வந்து பரம்பரையாக அவங்க அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ வந்து அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகளோ சைனசைட்டிஸோ இருந்ததுன்னா அந்த குழந்தைகளுக்கும் வந்து வரலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து குறைச்சிட்டு நாளடைவில் அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை இம்ப்ரூவ் பண்ண பிறகு இந்த பழங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுறதுக்கோ இல்லை வந்து அலர்ஜியினோட ஒரு காரணமாகவோ குழந்தைகளுக்கு வந்து இருமல் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இருக்கலாம். வீசிங் மாதிரியான பிரச்சனையோட அறிகுறியாக கூட வந்து குழந்தைகளுக்கு தொடர்ந்து வந்து இருமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருமல் இருக்குது அப்படின்னா சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நம்ம துளசி கஷாயம் மாதிரி வந்து கொடுக்கலாம். ஸோ தும்ம ஆரம்பிக்கிறாங்க, இல்லை வந்து கொஞ்சம் வந்து மூக்கடைப்பு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த சமயத்திலே வந்து ஒரு பத்து துளசி இலைகள், சின்ன வெங்காயம் ரெண்டு, ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு கஷாயம் மாதிரி வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அது வந்து சளியோட அளவை வந்து அதிகப்படுத்தாமல் ஓரளவுக்கு வந்து குறைச்சிரும். இல்லை அவங்களுக்கு வந்து காய்ச்சல், சளி இதெல்லாம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் தொடர்ந்து இருமல் இருக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் விரலி மஞ்சள், அது கூட வந்து மிளகு, இது ரெண்டையும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து நல்லா பொடிச்சு வச்சுக்கணும். ஸோ இதை வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து நம்ம கலந்து கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் இந்த மாதிரி மஞ்சள் மிளகை வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட ஒரு ரெண்டு நாள் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலே அவங்களுக்கு இருமல் நல்லாவே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா மஞ்சள் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், அது வந்து நமக்கு நுரையீரலை தேங்கி சளியை வந்து வெளிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து இது சரி பண்ணும். மிளகு அப்படிங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து வெளியேற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் கஃபத்தையும் வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ நமக்கு அலர்ஜினால் உண்டாகக்கூடிய பாதிப்பையும் வந்து இது குறைக்கக்கூடியது. ஆனால் ஒவ்வொரு நாலு மணி நேரத்துக்கு இது கொடுக்கும் பொழுது தான் இது வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக வந்து இருக்கும். ஸோ நிறைய வந்து இருமலுக்காக அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய சிறப்பு சமீப காலங்களாக நிறைய அதனால் பக்க விளைவுகள் உண்டாகிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியான விளைவுகள்லாம் வரதை நம்ம தவிர்க்கிறதுக்கு வீட்டில் இருந்தபடியே மஞ்சள் மிளகு இது ரெண்டையும் பொடி பண்ணி ஒவ்வொரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இருமல் நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும், பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு சளியோ இருமலோ இருக்கும்போது சரியான முறையில் பசிக்காது. ஸோ அந்த சளியோட அளவு குறைய ஆரம்பிக்கும் போது வந்து நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து ஆக்டிவாகவும் வந்து மாற ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணாலே போதும், குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய இருமல் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஒருவேளை அவங்களுக்கு வீசிங் மாதிரியான பிரச்சனைகள், ஆஸ்துமா சந் தொந்தரவுகளோட ஆரம்ப கட்டத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னா அந்த இருமல் வந்து குறையாது. அப்போ வந்து நம்ம மருத்துவர்களை சந்தித்து அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ மற்றபடி அவங்களுக்கு சாதாரணமாக ஒரு சளியோட கூடிய இருமல் இல்லை ஒரு வறட்டு இருமல் வந்து இருக்குது அப்படின்னா இந்த ஒரு மஞ்சள் மிளகை வந்து எடுத்துக்கிட்டாலே அவங்களுக்கு அந்த இருமல் அப்படிங்கிறது முழுவதுமாக சரியாகிறத வந்து பார்க்கலாம். ஸோ குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி விளையாடுறது, இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அடிக்கடி வந்து சளி பிடிக்கிறது இந்த மாதிரியான தொந்தரவுகள் வராமல் தடுக்கலாம். ஸோ சின்ன குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய இருமல், ஏன்னா சமீப நாட்களாக நிறைய இருமலுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய டானிக்னால நிறைய பக்க விளைவுகள் உண்டாகிறத பார்க்குறோம். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு வீட்டில் இருந்தபடியே நம்ம மஞ்சள் மிளகை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும், இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், ஐந்தாம் வாரம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், முப்பத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.